என்னுடைய ஆசிரியர் குரு நித்ய சைதன்ய யதி அவர்கள் ஊட்டி ஃபெர்ன்ஹில் என்னுமிடத்திலே நாராயண குருகுலம் என்ற அமைப்பை தலைவராக இருந்து வழிநடத்தி 1998 சமாதியானார். அவருடைய சமாதி அங்கே உள்ளது. அவர் நாராயணகுருவுடைய மரபிலே வந்தவர், அத்வைதி. அவருடைய ஆசிரியர் நடராஜகுரு, நாராயணகுருவின் நேரடி மாணவர். குரு நித்யா எனக்கு ஏன் ஆசிரியராக ஆனார் என்றால், தொடர்ச்சியாக ஒரு ஆன்மீக தேடல் கொண்டவனாக நான் இருந்தேன். 19 வயசில் வீட்டை விட்டு கிளம்பி துறவியாகவும் பிச்சைக்காரனாகவும் அலைந்து பல வகையான வாழ்க்கைகள் வழியாக கடந்து வந்தவன். எழுத்தாளராக ஆனேன். நிறைய துறவிகளை, ஆன்மீகவாதிகளை சந்தித்திருக்கிறேன். அவர்களில் உண்மையிலே ஞானிகள் என்று நான் மதிக்கும் சிலரும் உண்டு. ஆனால் அவர்களுடன் எனக்கு ஒரு தொடர்பு உருவாகவில்லை. அவர்களுக்கு எனக்குமான ஊடகமாக அமையக்கூடிய ஒன்று இல்லை. அது என்னது என்று கூட எனக்கு தெரியவில்லை. குரு நித்யாவை சந்தித்த உடனே அந்த ஊடகம் அமைந்தது. ஓரிரு ஆண்டுகளில் அந்த ஊடகம் என்ன என்று எனக்கு தெரிந்தது. அது இலக்கியம், இன்னும் சொல்லப்போனால் கவிதை. குரு நித்யா நவீன கவிதையில், மரபு கவிதையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். குறிப்பாக ஐரோப்பிய பேரிலக்கியங்களை மிக விரிவாக கற்றவர். கவிதை குறித்து வகுப்புகள் எடுப்பார். மலையாளத்தில் ஆங்கிலத்திலும் கவிதை குறித்து நூல்களை எழுதியிருக்கிறார். ஒரு முறை பேச்சில் நான் அவரிடம் கேட்டேன், ஒரு ஆன்மீக ஞானியாகிய உங்களுக்கு கவிதை எதற்காக தேவைப்படுகிறது? ஏன் நவீன கவிதையில் இந்த அளவுக்கு தீவிரமான ஈடுபாடு கொண்டிருக்கிறீர்கள்? அப்போது அவர் சொன்னார், அது ஒரு கவிதை வரிதான். மலரிலிருந்து மலருக்கு பறந்துதான் செல்ல முடியும், ஊர்ந்தும் நடந்தும் செல்ல முடியாது. அதுதான் அதற்கான பதில். ஒரு ஆன்மீகவாதி ஓர் ஆன்மீக அனுபவத்திலிருந்து பிரிதொன்றுக்கு செல்லக்கூடிய பாதை என்பது கவிதையாகத்தான் இருக்க முடியும், அழகாகத்தான் இருக்க முடியும், இசையாகத்தான் இருக்க முடியும். அன்றாடமாக இருக்க முடியாது, வரட்டு பேச்சாக இருக்க முடியாது.
தத்துவமாக கூட இருக்க முடியாது. தத்துவம் என்பது அப்ஜெக்டிவ், புறவயமானது. தத்துவம் என்பது தர்க்கபூர்வமானது, லாஜிக்கலானது. அது ஒரு வகையில் ஆன்மீகமான ஒன்றை புறவயமாக அப்ஜெக்டிவாக விளக்குவதற்கான வழிமுறையை ஒழிய ஆன்மீகமான ஒன்றை அது சொல்லிவிடாது. ஆன்மீகமான ஒன்றை அது ஒருவனிடமிருந்து இன்னொரு கடத்தி விடாது. ஆன்மீகத்துக்கு எதிராக ஒருவரிடம் இருக்கக்கூடிய தர்க்கபூர்வமான நிலைப்பாடுகள் அனைத்தையும் தத்துவம் அடித்து உடைத்து நொறுக்கி அவனை மீட்க முடியும். ஆனால் அவனை பறக்க வைப்பதற்கு கவிஞனால் தான் முடியும். பறக்கும் உயிர்கள் தான் மலரிலிருந்து மலர் சென்று அமர முடியும். விண்ணின்றிழிந்து வினைக்கேற்ப மெய்கொண்டு என்ற ஒரு வரி இன்று காலை முதல் என்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. எங்கு படித்தேன்? விண்ணின்றெழிந்து வினைக்கேற்ப மெய்கொண்டு, விண்ணின்றிழிந்து வினைக்கேற்ப மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து என்று அந்த பாடல் சொல்கிறது. அது கொஞ்சம் மாறி மாறி என் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. ஆனால் இந்த ஒரு நாளை இன்று நான் செய்யக்கூடிய பல்வேறு உலகியல் செயல்கள் அனைத்துக்கும் அடியிலிருந்து ஒரு இசை போல வந்து என்னை நிறைவு கொள்ள செய்த அந்த வரி, அந்த வரியுடைய அழகு இப்போது இந்த நாளில் எனக்கு வளர்ந்து கொண்டே இருந்தது. அது இறை அனுபவத்தை பற்றிய கவிதை. விண்ணின்றெழிந்து வினைக்கேற்ப மெய்கொண்டது தெய்வம். விண்ணிலிருந்து தான் அது தோன்றுகிறது, இறங்குகிறது. அருளென, அறிய முடியாமை என, அதற்கப்பால் அகமறியும் ஏதோ ஒன்றென, விண் என விரிந்த வெறும் வெளியிலிருந்து அது இறங்குகிறது. விண்ணின்று இழிந்து, ஆனால் வினைக்கேற்ப மெய்கொண்டு, இரண்டு அர்த்தம். அது ஆற்றும் வினைக்கேற்ப அதற்கு ஒரு உடல் அமைகிறது, அல்லது நாம் ஆற்றிய வினைக்கேற்ப, நம் வினைக்கேற்ப அது வடிவம் கொள்கிறது, அது மெய் கொள்கிறது. மெய் என்பதே உடல் என்றும் பொருள், உண்மை என்றும் பொருள், இருத்தல் என்றும் பொருள். அப்படி எடுத்துக்கொள்ளலாம். சர்வசாதாரணமாக ஒரு வாழ்வீச்சு போன்ற வரி, விண்ணின்றிழிந்து வினைக்கேற்ப மெய் கொண்டு தன்னென்ற தன் பாதத்தை காவலென இங்கு நிறுத்தி என்று அடுத்த வரி வருகிறது.
அதுவும் அடுத்த வரி இன்னும் அந்த தெய்வத்தை நம்முடைய அனுபவ இடத்துக்கு கொண்டு வருகிறது. நாம் அனைவரும் இங்கு வாழக்கூடிய சாமானியர்களாகி நாம் அனைவரும் சென்று காவலென கருதி நம்மை அடைக்கலம் புகுத்தி கொள்ளக்கூடிய காலாக அது மாறுகிறது. தலைகீழாக பண்ணால் இங்கு நாம் தலை வணங்கும் கால் என்பது விண்ணின்று இழிந்தது, வினைக்கேற்ப மெய் கொண்டது. இந்த இரண்டு வரியை தொடர்ந்து இன்று சென்று கொண்டே இருந்தேன். கடந்த சில நாட்களில் நான் வெவ்வேறு தருணங்களிலே எழுதியவை, பேசியவை அனைத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு வரியாக இது இருக்கு. இது திருமந்திரத்துடைய காப்பு பாடல். உண்மையிலே இது திருமந்திர பாடல் என்பதை சற்று முன்னர் தான் திருமந்திரமாக இருக்குமோ என்ற சந்தேகத்திலே இணைய வழியாக தேடி பார்த்து, ஆம், திருமந்திரமே தான் என்று தெரிந்து கொண்டேன். கவிதையோட சரியான அனுபவம் தான், படித்த அனுபவத்துக்கு அல்ல. சிந்தனையில் எங்கோ அது கிடக்கும், எங்கிருந்தோ அது திரும்பி வரும். வரும்போது அதற்கு சிறகு முளைத்திருக்கும். நம் உள்ளே அது கூட்டுப்புழுவாகத்தான் அமர்ந்திருக்கும். அதற்கு ஒரு காலம் இருக்காது. பதங்க நிலையிலிருந்து சலப நிலை நோக்கி வருவதற்கு ஒரு காலம் இருக்கு. ஏன் நினைவில் வருது இன்றைய காலையில் இந்த வரி ஏன் நினைவில் வந்து சொல்லவே முடியாது. நேற்று கோவையில் நான் ஒரு உரையாற்றினேன், ஒன்றனமும் பலவனமும் என்று. பிரம்மம் என வேதம் அறிந்த ஒன்று ஆகமங்களினூடாக பலவாறாக இங்கு எப்படி கோயில் கொண்டது என்பதை விளக்கக்கூடிய ஒரு 2.5 மணி நேர உரை. அந்த உரையில் ஆற்றிய மொத்தமும் 2 அடியாக இந்த கவிதையில் இருப்பதை நான் கண்டுகொள்கிறேன். விண்ணின்றிழிந்து வினைக்கேற்ப மெய்கொண்ட ஒன்றை தான் நேற்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விண்ணின்றெழிந்து பிரம்மமாகியது. இங்கு வினை என விரிந்த ஆகமங்கள் கூட மெய்கொண்டது. மொத்த உரைக்கும் நிகர் இந்த 2 வரி. இதுதான் கவிதையுடைய இடம். தத்துவம் மிக விரிவான ஒரு சித்திரத்தை அளிக்கும். ஆனால் அந்த யானை ஒரு அழகிய பொன்வண்டன பறக்கக்கூடியது கவிதையில தான் சாத்தியம். ஆகவே தான் நம்முடைய மகத்தான ஆன்மீக செல்வர்கள் எல்லாருமே சிறந்த கவிஞர்களாக இருந்திருக்கிறாங்க. நம்முடைய மாபெரும் தத்துவ ஞானிகள் கூட தலை சிறந்த கவிதைகளை எழுதியிருக்கிறார். கவிதை அத்தனை பேருடைய மொழியாகவும் இருந்திருக்கிறது. ஆகவே ஒருவனுக்கு கவிதை புரியவில்லை என்றால், கவிதையை அவன் அகம் தொட்டணரவில்லை என்றால், உண்மையிலேயே தத்துவத்தை அவனுக்கு புரிந்து கொள்ள முடியாது. உண்மையிலேயே ஆன்மீக பயணமும் சாத்தியமாகாது.
ஒரு நல்ல திருமந்திர வரியை ஒருவனுக்கு ஒரு வகையான பதற்றத்தை, படபடப்பை கொடுக்கிறது. அது எப்படி சொல்வேன் என்றால், ஒரு பெரும் புதையல் இருக்கக்கூடிய ஒரு வரைபடம் உங்கள் கையில் கிடைச்சா சற்று நேரம் அந்த வரைபடத்தை உங்களால் படிக்க முடியாது இல்லையா? அது போன்ற ஒரு பரவசத்தை ஒரு கவிதை வரி கொடுக்கிறது. உங்களுள் ஒரு தெய்வம் நிகழ்வது போல. அப்படி நிகழ்ந்தது என்றால் நீங்கள் ஒரு ஆன்மீகத்தை நோக்கி செல்வீர்கள், ஒரு தத்துவத்தை நோக்கி விரிவீர்கள். அதை அளிப்பது தான் மகத்தான கவிதை. அப்படி மகத்தானது என்று மட்டுமே சொல்லத்தக்க பல ஆயிரம் கவிதை வரிகளை கொண்ட ஒரு பெரும் மரபு தமிழ் மரபு. அதன் மேல் நாம் அமர்ந்திருக்கிறோம், பிறந்து வந்து இங்கு அமர்ந்திருக்கிறோம். ஆனால் நமக்கு அதை உணரும் அறிவோ ரசனையோ எந்த வகையிலும் பயிற்சியோ இல்லை என்றால் நாம் யார்? நாம் எதை இழக்கிறோம்? நாம் உலக இலக்கியத்தை படிக்கலாம், நமக்கான இலக்கியத்தை தமிழினூடாகத்தான் நாம் சென்றடைய முடியும். ஆங்கில வழியாக படிப்பதெல்லாம் கூட தமிழ் உள்ளந்தான் அந்த இடத்துல படிப்பை நிகழ்த்துகிறது. நமக்குள் அத்தனை பேருக்குள் தமிழ் வாழ்கிறது என்றால் அதில் திருமூலரும் இருக்கிறார். சகாரா பாலைவனத்திலே பல ஆயிரம் ஆண்டுகளாக மழை காத்து முளைக்காமல் இருக்கக்கூடிய விதை போல நம்முள் இருக்கிறார் என்று அர்த்தம். பயிற்சி என்பது அதன் மேல் பெய்யும் மழை மட்டும்தான். இலக்கிய பயிற்சி என்பது அந்த விதைகளை முளைக்க வைக்கக்கூடிய ஒரு அருள் மட்டும்தான். ஒருவர் ஒவ்வொரு நாளும் தன்னுள் ஒரு கவிதை முளைக்க பெறும் ஒரு வாழ்க்கையை வாழ்வார் என்றால் இங்கு அவர் வாழ்கிறார். ஒவ்வொரு துளியும் அவருடைய வாழ்க்கை அழகும் நிறைவும் பெறுகிறது. வீடு வேறு முக்தி என்றெல்லாம் ஒன்றில்லை. இங்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழுதல் தான் அங்கு முக்தி என்று சென்று தெய்வமாக அமர்வதற்கான வழி. இங்கு வாழ்கிறோமா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். இங்கு வாழ்வதற்கான இத்தனை அருமணிகளை அளித்து சென்ற மூவாதையரை நாம் அறிகிறோமா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். கவிதை அற்ற வாழ்க்கை வாழ்வல்ல என்று சொல்லக்கூட நான் துணிவேன்.